சபையில் சபாநாயகர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தான். யார் கொண்டு வந்தா? admk கொண்டு வர. admk கொண்டு வந்து ஓட்டெடுப்புக்கு விட்றாங்க. ஓட்டெடுப்புனா என்ன சொல்லணும்? அப்பாவு மேல் நம்பிக்கை இருக்கிறவங்க எந்திரிங்க, அதுதான் ஓட்டு. நம்பிக்கை இல்லாதவங்க உட்காருங்கன்ட்டாங்க. இதுதான் அப்படி தான் ஓட்டு அங்கே. இதுக்கு பேர் டிவிஷன் வாக்கெடுப்புன்னு பேர். குரல் வாக்கெடுப்புன்னு ஒன்று இருக்குது. டிவிஷன் எந்திரிக்கணும். தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் எந்திரிக்கணும், எதிர்ப்பவர்கள் உட்காரணும். இதில் ரெண்டாவது ரோவுக்கு சொல்கிறாங்க, அப்பாவு மேல் நம்பிக்கை இல்லை என்று சொல்பவர்கள் எழுந்திருக்கவும் அப்படின்னா உதயநிதி பாவம் இந்த சினிமா ஹீரோங்கிற பற்றி அப்படியே கனவு கண்டுட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் எப்போவுமே சட்டசபையில் அப்படியே வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் அந்த ஞாபகத்தில் அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே எந்திரிச்சு நிற்கிறார். சபாநாயகர் மேல் நம்பிக்கை இல்லை. துரைமுருகன் 50 வருஷமாக எம்எல்ஏவாக இருந்தேங்கிறார், நான் தான் சீனியருங்கிறார். அப்பாவு மேல் நம்பிக்கை இல்லைன்னா அவரும் சேர்ந்து எந்திரிச்சு நிற்கிறார். அவ்வளோ பேரும் சிரிக்கிறாங்க. சிரிக்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும். அவர் இந்த மணல் கடத்தலில் இந்த அக்கௌண்ட்டு கணக்கை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் துரைமுருகன். எல்லாம் இது பண்ணி வெக்கப்ப நாறி போச்சு. எல்லாம் சிரித்து காரி துப்பிட்டாங்க. ஏன் காரி துப்புனாங்கன்னா, ஒருத்தர் துணை முதல்வர் அப்பாவு மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி எந்திரிச்சவர், இன்னொருத்தர் 50 வருஷம் சட்டசபை உறுப்பினராக இருக்கிறாங்க. அடிப்படை விதிகளை தெரியல, அடிப்படையில் ஒரு ஓட்டு எப்படி போடணும்னு தெரியல, எந்திரிச்சிருந்தாங்க. அப்போ இவர் சொல்கிறார், கண்ணியமானவருங்கிறார் முதலமைச்சர். யாரை பார்த்து? அப்பாவை பார்த்து. அப்பாவு மேலே லேண்ட் கிராபிங் கேஸு, நிலவரிப்பு கேஸில் அக்யூஸ்டு, அவர் மேலே கம்ப்ளைண்ட்டுங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்பாவு இதுவரை எத்தனை கட்சியில் இருந்தாலும் கணக்கே எடுக்க முடியாது. அவர் இல்லாத கட்சிகளே இல்லை. காங்கிரஸு, மூப்பனார் காங்கிரஸு, எல்லா கட்சியிலையுமே இருந்துட்டு வந்துட்டார். அவரே கண்ணியமானவருங்கிறார். யார்? stalin. அதுதான் பெரிய ஜோக்கு. ரெண்டாவது, சட்டசபை நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நான் வந்து தலையிடுவதே இல்லை அப்படிங்கிறாரு. இவருக்கு தெரிஞ்சால் தானே தலையிட. சட்டசபைனா என்ன, அதில் என்னென்ன சட்டம். எப்போவுமே ஜெயலலிதா இருக்கும்போது துரைமுருகன் அவர் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. சட்டசபை நிகழ்ச்சியில் என்ன பண்ணணும் அவர்கிட்ட கேட்பார். அப்படியே துரைமுருகன் சொல்லுவார், ஒன்றும் பேசாதீங்க, எந்திரிக்கணும் stalin, எந்திரிங்கம்பார். என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எந்திரிச்சு நிற்பார். அப்புறம் அப்படி கையை பிடிச்சி உட்கார வைப்பார். இதுக்கு நீ வாங்க வாயை திறக்கூடாதும்பார். இதுக்கு பயந்துக்கிட்டே கடைசி ரோவுக்கு போயிடுவார். யார்? உதயநிதி. எதுக்குடா ஜெயலலிதா முன்னாடி போய் அந்த அம்மா ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா பதில் சொல்ல தெரியாது. அப்போல்லாம் வந்துக்கிட்டு அப்போ தான் ஜெயலலிதா கேட்டாங்க, யோ தளபதி ஏன் பின்னாடி போய் ஒளியிற, முன்னாடி வானாங்க. அப்படி சட்டசபையை பார்த்தே பயப்படுவார். சட்டசபையில் என்ன நடக்கும், ரூல்ஸ் என்ன, எதுவுமே தெரியாது stalin. அதனால் சொல்ல நான் எதுலேயும் தலையிடுறதில்லை. தலை ஏதாச்சும் தெரிஞ்சு புரிஞ்சால் தானே தலையிடுறது, ஓரளவும் தெரியாது. இதுக்கும் ஏன் உங்கள் முன்னாடி இருந்த தலைவர்கள் தலையிட்டாங்களா? எம்ஜிஆர் பிஹெச் பாண்டியன்னு ஒருத்தர் போட்டார், சட்டம் தெரிந்தவர், ஃப்ரீயாக விட்டார், அவங்க இஷ்டத்துக்கு தான் விட்டார். ஜெயலலிதா அவர்கள் ஜெயக்குமாரை போட்டாங்க, தனபாலை போட்டாங்க, அவங்க தலையிட்டாங்களா? உங்கள் அப்பா தான் பண்ணுவார் தலையிடுற வேலையெல்லாம். உங்கள் அப்பா தான் எழுதி கொடுப்பார், ஏய் சபாநாயகர் இப்படி பண்ணு, இன்றைக்கி அவனை வெளியில் தள்ளு, கரெக்டாக பட்ஜெட்டு விவாதம் நடக்கும், யார் யார் பேச போகிறான்னு அவருக்கு தெரிஞ்சிடும், தெரிஞ்ச உடனே சொல்லுவார், ஐயோ இவங்களெல்லாம் இன்றைக்கி சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பு அப்படிம்பார். இந்த வேலையை பண்ணுறது பூரா தலையிடுறதெல்லாம் உங்கள் அப்பா தான் பண்ணுவார். பாவம் தமிழ் குடிமகன் ஒரு சபாநாயகர் போட்டார். அவர் பாவம் ஒரு காலேஜில் தமிழ் ப்ரொஃபஸர் இருந்து பிரின்ஸிபால் ஆனார். அவரை கூட்டிகிட்டு வந்தார். உடனே அவர் என்ன நினச்சார், சரி தமிழ் மேலே எவ்வளோ பற்றுப்பா அந்த கருணாநிதிக்கு, நம்ம தமிழில் திறமையாக இருக்கும்னு சொல்லி நம்மளை கொண்டாந்து எம்எல்ஏ நிற்க வச்ச சட்டசபை சபாநாயகராக போடுறாருன்னு ரொம்ப பெருமை அடைந்தார். அப்புறம் கருணாநிதி ஒரு வேலை பார்த்தாரு பாருங்க, ஒரு சிலுமிசம், அது வெளியிலே சொல்ல முடியாது பாவம். அப்போ தான் பார்த்தார், ஆஹா டேஞ்சரஸான ஆளாக இருக்காருப்பா அவருன்ட்டு. அதோட அதிமுக திமுக விட்டு விலகி அதிமுகவுக்கு ஓடிட்டார். அப்போ அவரை சட்டசபையில் இருக்கும்போது, சபாநாயகராக இருக்கும்போது தமிழ் குடிமகன் இன்னைக்கு இவர் சொல்கிறாருல்ல stalin, நான் தலையிடவே மாட்டேன். உங்கள் அப்பா எப்படி தலையிட்டார்? ஜெயலலிதா அவர்கள் ராஜினாமா கடிதத்தை அங்கே உள்ள போலீஸ் அனுப்பி போலீஸ் கார்டன்லேருந்து திருடிட்டு வந்து தமிழ் குடிமகன்கிட்ட இதை அப்போ சொல்லியா, பத்திரிகைக்கு கூடியான்னு. ஜெயலலிதா ராஜினாமா கடிதம் வீட்டில் வச்சுருந்தாங்க கோவமா, அதை எடுத்துகிட்டு வந்து ராஜினாமாவை ஒத்துக்கிறேன்னு சொல்லியா, ராஜினாமாவை அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியா அப்படின்னு தூண்டி விட்டார். ஆக சபாநாயகரோட ஒவ்வொரு வேலைகளையும் உங்கள் அப்பா தலையிட்டார். தமிழ் குடிமகனுக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியாது. stalin உக்கே பெரிய கதை நடந்தது, துரைமுருகன்ட்ட கேட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆற்காடு வீராசாமிக்கு தெரியும், ஆற்காடு வீராசாமிகிட்ட கேட்டுக்கோங்க stalin. ஆக அவர் அவ்வளோ தலையிடுவார். ஏன்னா எல்லா அத்துமீறலையும் பண்ணுறதுக்காக உங்கள் அப்பா தலையிடுவார். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சட்ட, அதனால் நீங்கள் தலையிடுறது. நீங்கள் தலையிடாதனால அப்பா உத்தமர் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்பாவு மாதிரி ஒரு ஊழல் உள்ள ஆள் யாருமே கிடையாது. அந்த தொகுதியில் போய் கேளுங்க, அப்பாவை பற்றி கதை கதையாக சொல்லுவாங்க. ஆக அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி உங்கள் 120 திருடர்களுக்கு ஒரு தலைவனும் திருடனாக தான் இருக்கணும் சட்டசபையில். அதனால தான் நீங்கள் சபாநாயகராக அப்பாவை போட்டீங்கிறது தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கும் தெரியும் அப்படிங்கிறது தான் stalin அவர்களுடைய இன்றைய பேச்சுக்கு எங்களுடைய பதில்.